இந்த ஆழ்வார்கள் கொடுத்திருக்காங்க, இந்த பக்கம் அவங்க பிறந்த ஊர் கொடுத்திருக்காங்க, பொறுத்துக மாதிரி கொடுத்திருக்கோம் பாருங்க. இந்த பொய்கை ஆழ்வார் முதல்ல வரவர் பொய், அடுத்து ரெண்டாவது தான் பூதம், மூன்றாவதா பேய் ஆழ்வார்னு சொல்லி இந்த மூன்று பேரை கம்பேர் பண்ணும்போது சொல்லுவோம். பொய் சொன்னா பூதம் பேய்கிட்ட போய் பிடிச்சு கொடுத்துரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இந்த பொய்கை ஆழ்வார் பிறந்தது எங்க? பொய் கை ஆழ்வார் காஞ்சிபுரம் திருவெக்கா இருக்கு இல்லையா, அதை தான் வந்து இந்த இடத்துல சொல்றாங்க. இதே வந்து பூதத்தாழ்வார் பிறந்தது எங்க அப்படின்னு கேட்டாக்க மாமல்லபுரம். இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? பூதம், மாபூதம், அதாவது மகாபூதம், மிகப்பெரிய பூதம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்ப அதை வச்சு பூதத்தாழ்வார் கண்டுபிடிச்சிடலாம். இந்த பேய் ஆழ்வார், பேயா அப்படின்னு கேட்கும்போது மயிலா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பேயா மயிலா, மயிலாப்பூர்ல பேயாழ்வார் பிறந்திருக்காங்க. அடுத்ததா பெரியாழ்வார் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? இந்த பெரியாழ்வாருக்கு எப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்னு சொல்லி சொல்றோம். இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் எடுத்துக்கிட்டோம்னா எப்படி இதை ஞாபகம் வச்சுக்கலாம்? பெரிய வில்லி, ஸ்ரீ வில்லி சொல்றோம் இல்லையா, அப்ப பெரிய வில்லிப்பா அந்த படத்துல அவங்க அப்படின்னு சொல்லிடலாம். இந்த அம்சம் கொடுத்திருக்காங்க, இங்க ஆழ்வார்கள் கொடுத்திருக்காங்க, பொறுத்துக மாதிரி பார்ப்போம். இப்ப பொய்கை ஆழ்வார் எடுத்துக்கிட்டோம்னாக்கா சங்கின் அம்சம் சொல்லப்படுது. பொய் பொய் பொய்கை ஆழ்வார் சங்கின் அம்சம் சொல்றோம். சரியா? சங்கி, சங்கீதாங்கிற பொண்ணு பொய் சொல்றா அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பூதத்தாழ்வார் சொல்றோம் இல்லையா, இந்த பூதம் என்ன பண்ணுது அப்படின்னா கதாயுதத்தை கையில் வைத்திருக்குதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பூதத்தாழ்வாருடைய அம்சம் கதாயுதம். இங்க வந்து பேய், பேய் ஆழ்வார் எடுத்துக்கிட்டீங்கன்னா வாளின் அம்சமாக சொல்லப்படுறாரு. இந்த பெரியாழ்வார் எடுத்துக்கிட்டாக்க கருடாழ்வார் அம்சமாக சொல்லப்படுது. இந்த பெரிய கருடன் என்று ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து பேய், பேய் கையில வாள் அப்படின்னு சொல்லி ஷார்ட்டா நம்ம ஞாபகத்துக்காக சொல்றேன். பொறுத்துக கொடுத்துருக்காங்க, எது பொறுத்துதுன்னு நம்ம பார்க்க போறோம். பொய்கை ஆழ்வார், பொய்கைனாலே என்னங்க? தாமரைன்னு நம்ம சொல்லுவோம். அப்ப தாமரை மலரில் பிறந்தவர் பொய்கை ஆழ்வார்னு நமக்கு தெரியுது. அடுத்தது பூதம். இந்த பூதத்தாழ்வார் எடுத்துக்கிட்டீங்கன்னா குருகத்தி மலர் இருக்கு இல்லையா, அந்த மலர்ல பிறந்தவங்க பூதம்னு சொல்லி சொல்றோம். அடுத்தது பேய். இந்த பேயாழ்வார் எடுத்துக்கிட்டீங்கன்னா செவ்வள்ளி மலர்ல பிறந்தவங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப செவ்வள்ளியில தான் பேய் உட்கார்ந்துருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரியா? இந்த குறுகத்தினா பூதம், குறுக்க குறுக்கா போகுது பூதம் அப்படின்னு வச்சுக்கலாம். பொய்கையினாலே தாமரைன்னு நமக்கு தெரிஞ்சிடும். ஆண்டாள் பாத்தீங்கன்னா அந்த துழாய் வனத்துல கண்டெடுக்கப்பட்டாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா, அது எல்லாமே பொருத்தியாச்சு. பொறுத்துக வடிவத்துல கொடுத்துருக்கேன். யார் கூட இந்த சிறப்புகள் வருதுன்னு பொருத்துவோம். இந்த பொய்கை ஆழ்வார், பொய்கை ஆழ்வார் திருமாலினுடைய 10 அவதாரங்களை பாடியவர். அதாவது திருமாலினுடைய 10 அவதாரங்களையும் முதல் முதல்ல பாடுறாரு யாருன்னு கேட்டா பொய்கை ஆழ்வார். ஏன்னா முதல் ஆழ்வாரே பொய்கை ஆழ்வார் தான் நம்ம சொல்றோம். அவர் தான் திருமாலின் 10 அவதாரங்களை பாடியிருக்கிறார். ரெண்டாவதா பாருங்க, அந்த பூதத்தாழ்வார் கொடுத்திருக்காங்க. இந்த பூதம் இருக்குதா, நம்ம என்ன எடுத்துக்கணும்? பெரிய பூதம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த இடத்துல பெருந்தமிழன் என்று தன்னைத்தானே அழைத்து கொண்டவர் யாருன்னு கேட்டா பூதத்து ஆழ்வார் தான். அடுத்து மூன்றாவதா பேய் ஆழ்வார் கொடுத்திருக்காங்க. இந்த பேய் ஆழ்வார் என்ன பண்றாங்கன்னா, பேய் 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 பார்த்தது என்ன அப்படின்னு ஷார்ட்கட்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த திருமாலினுடைய கோலத்தை கண்டு மகிழ்ந்தவர். அப்ப திருமாலின் கோலத்தை கண்டு மகிழ்ந்ததுதான் அத பேய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம், பேய் ஆழ்வார். அடுத்து நாலாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரியாழ்வார்னு சொல்லி சொல்றோம். இந்த பெரியாழ்வாருக்கு சிறப்பு பெயர் என்னன்னு கேட்டா பட்டர் பிரான் என்று சொல்லுவாங்க. சரியா? பட்டர் பிரான் என்றும் கிழியறுத்த ஆழ்வார் என்றும் பெரியாழ்வாரை தான் சொல்லுவாங்க. பொறுத்துக, இங்க ஆழ்வார்கள் கொடுத்திருக்காங்க, அவங்களுடைய அம்சம் கொடுத்திருக்காங்க, பார்ப்போம். திருமழிசை, திருமழிசை எடுத்துட்டீங்கன்னா சக்கரத்தின் அம்சம்னு சொல்லப்படுது. இந்த சக்கரம் சுத்த சுத்த இசை அதுல இருந்து வருது, ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மங்கை ஆழ்வார் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மங்கை மிகப்பெரிய வில்லின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? அந்த மங்கை வில்லின்னு, வில்லினுடைய அம்சம் திருமங்கை ஆழ்வார். அடுத்தது பாணாழ்வார். சரிங்களா? பாணாழ்வார் ஸ்ரீ வத்சம் அம்சம்னு சொல்லி சொல்லப்படுது. பாணாழ்வார் வத்சம். மதுரகவி ஆழ்வார் எடுத்துட்டீங்கன்னா இது வந்து கருடாழ்வார் அம்சம்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த மதுரகவி, மதுராகவி, கருடா, மதுரா, கருடா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா பெரியாழ்வார் எடுத்திருக்கீங்களா, அந்த பெரியாழ்வாரும் கருடா அம்சத்தை கொண்டவர் தான். ஆழ்வார்கள் கொடுத்திருக்காங்க, அவங்களுடைய ஊர் இந்த பக்கம் கொடுத்திருக்காங்க, பார்ப்போம் எந்த ஊர்ல பிறந்தாங்கன்னு பார்ப்போம். திருமழிசை, இந்த திரும இசை ஆழ்வார் பாத்தீங்கன்னா தொண்டை நாடு சொல்றோம் இல்லையா, பல்லவர்கள் நாடு, அந்த தொண்டை நாடு திருமழிசை என்னும் ஊரில் பிறந்தவர். அப்புறம் திருமங்கை ஆழ்வார் எடுத்துட்டீங்கன்னா மங்கை, இந்த மங்கைக்கு ஏதோ ஒரு குறை உண்டு, திருக்குறையலூர் அப்படிங்கிற பிளேஸ்ல பிறந்திருக்காங்க. திருப்பாணாழ்வார் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பாணர் உறையும் இடம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பாணருடைய உரை அப்படின்னு ஷார்ட்டா ஞாபகம் வச்சுட்டா திருப்பாணாழ்வார் உறையூர்ல பிறந்தார். மதுரை கவி ஆழ்வார், இந்த இடத்துல மதுரைனே வருது, மதுரைனாலே அது பாண்டி நாடு தான். இங்க வந்து குறிப்பிட்டு சொன்னா திருக்கோளூர் அப்படிங்கிற பிளேஸ் தான் மதுரை கவி ஆழ்வார், கவி கவி ஆழ்வார் திருக்கோளூர் என்னும் ஊர்ல பிறந்திருக்கார். பொறுத்துக்க பாக்குறோம், ஆழ்வார்கள் கொடுத்துறோம், அதுல சில நிகழ்வுகள் கொடுத்திருக்காங்க. திருமழிசை ஆழ்வார் இந்த திருமழிசை, இந்த இசை எல்லாருக்கும் பொது அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த திருமழிசை ஆழ்வார் என்ன பண்ணிருக்கிறாரு, சைவம் முதலிய பல சமயங்களுக்கும் சென்று இறுதியாக வைணவத்திற்கு வந்திருக்காருன்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது மங்கை ஆழ்வார் எடுத்துக்கோங்க. மங்கை, தைரியமான மங்கை, அதான் வழிப்பறி அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த மங்கை ஆழ்வார் வழிப்பறி செய்து இறைவனுக்கு தொண்டு செய்தாங்க மங்கை ஆழ்வார். அடுத்து திருப்பாணாழ்வார். இந்த பான் ஆழ்வார், பான் என்பது இசை. இவர் பாத்தீங்கன்னா கரையில இருந்து, அதாவது கோவிலுக்குள்ள விடமாட்டாங்க, ஏன்னா இவர் தாழ்ந்த குலம்னு சொல்லிட்டு விடமாட்டாங்க. அதனால பாத்தீங்கன்னா இவரு கரையில இருந்து பாட்டு பாடுவாரு வைணவ சுவாமிக்கு, சரி பெருமாளுக்கு. அந்த திருப்பாணாழ்வார் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த உலோக சாரங்கர் இந்த திருப்பாணாழ்வார தோளில் சுமந்து போனாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் வந்து பூசாரி, உலோக சாரங்கர்ங்கிறவர். இந்த இடத்துல மதுரகவி ஆழ்வார் எடுத்துட்டோம்னாக்க இவர் என்ன பண்றாருன்னா திருமாலை பாடாம நம்மாழ்வாரை வந்து தெய்வமாக போற்றி பாடியவர் தான் மதுரகவி ஆழ்வார். பொறுத்துக்க கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்தாண்ட ஆழ்வார்கள், இந்த பக்கம் அந்தாதி கொடுத்துருக்காங்க. முதல் வரக்கூடிய அந்தாதி, முதல் திருவந்தாதி யாருது அப்படின்னு கேக்குறாங்க. பொய்கை ஆழ்வார். ஏன்னா இவர் தான் பொய்கை தான் ஃபர்ஸ்ட் ஆழ்வார் சொல்றோம். பொய் சொன்னா பூதம் புடிச்சிட்டு போய் பேய் கிட்ட கொடுத்துரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது எடுத்த உடனே என்ன சொல்றோம், பொய் சொல்றோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா இதை கன்ஃபியூஸ் பண்ணி மாத்தி மாத்தி போட்டுறாதீங்க, தவறாயிடும். சரி, முதலாம் திருவந்தாதி பொய்கை ஆழ்வார். இரண்டாம் திருவந்தாதி யாரு? பூதத்து ஆழ்வார். ரெண்டு பக்கம் பூதம் நிக்குதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. லெப்ட் ரைட் ரெண்டு பக்கமும் ரெண்டு பூதம் நிக்குதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மூன்றாம் திருவந்தாதி எடுத்துக்கிட்டோம்னாக்க பேய் ஆழ்வார், முப்பேய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். 100 வெண்பாக்கள் உடையது மூன்றுமே. பெருந்தமிழன், அதாவது பெருந்தமிழன் என்று தன்னை அழைத்துக் கொண்ட ஆழ்வார் யாருன்னு கேக்குறாங்க. பூதத்தாழ்வார். இந்த இடத்துல பெரிய பூதம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, பூதத்தாழ்வார் தான். விஷ்ணு சித்தர் என்ற இயற்பெயர் கொண்டவர் யாரு அப்படின்னு கேக்குறாங்க. பெரிய ஆழ்வார் தான். இந்த இடத்துல பாருங்க, சித்தர்னு வந்து முடியுது பாத்தீங்களா? பெரிய ஆழ்வார் தான் அந்த விஷ்ணு சித்தர்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா விஷ்ணு சித்தர்ங்கிறது அவருடைய இயற்பெயர். கிழியறுத்த ஆழ்வார் என்ற பெயர் யாருக்கு இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. நம்மள பாத்தீங்கன்னா என்னதான் நீ பெருசா கிழிச்ச அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பாருங்க, கிழியறுத்த ஆழ்வார் பெரிய ஆழ்வார் என்று இந்த இடத்துல சொல்றாங்க. அதாவது மதுரை வல்லப தேவன் ஒரு மன்னன் இருப்பாரு. ஸ்ரீ வல்லப தேவன் படிப்பீங்க. அந்த வல்லப தேவன் அந்த மன்னன் கட்டியதுதான் அந்த பொற்கிழி. அதை என்ன பண்றாரு பெரியாழ்வார்னா வேதம் பாடுறாரு. வேதம் பாடி அந்த பொற்கிழியை அறுத்தார்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால்தான் இவருக்கு வந்து கிழியறுத்த ஆழ்வார்னு பேர் வருது பெரியாழ்வாருக்கு.
திருமொழி, இன்னொன்னு திரு பல்லாண்டு பாடியவர் யாருன்னு கேக்குறாங்க. இந்த பல்லாண்டு பாடியவர் பெரியாழ்வார். பெரிய பல்லு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா இந்த பல்லாண்டு வந்து வைணவத்தில் பல்லாண்டு பாடினவர்னு சொல்லி சொல்லலாம். இதுவே வந்து சைவத்துல பல்லாண்டு இருக்குதா அப்படின்னு கேட்கும்போது சைவத்தில் சேந்தனர்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த சேந்தனர் பல்லாண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சேந்தனர் பல்லாண்டுன்னு சொல்லி. இதுல வந்து வைணவத்துல எடுத்துக்கிட்டா பல்லாண்டு பாடினது பெரியாழ்வார்னு சொல்றோம். இந்த பல்லாண்டுங்கிற நூல் எடுத்துட்டீங்கன்னா தினந்தோறும் என்ன பண்ணுவாங்க, வைணவத்தில் இருக்கிறவங்க தினந்தோறும் அதை வந்து பாராயண நூலாக கருதப்படுறாங்க. அதாவது தினந்தோறுமே இந்த வைணவத்துல இருக்கவங்க பல்லாண்டு நூலை வந்து படிப்பாங்கன்னு சொல்றாங்க. ஆண்டாளினுடைய வளர்ப்பு தந்தை யாருன்னு கேக்குறாங்க. வளர்ப்பு தந்தை யாரு? பெரியாழ்வார். இந்த பெரியாழ்வார் தான் ஆண்டாளுக்கு வந்து கோதைன்னு பேர் வைப்பாரு. சரியா? அப்ப ஆண்டாளுக்கு வந்து கோதை என்று பெயரிட்டவர் பெரியாழ்வார் தான். இந்த பெரியாழ்வார் தான் ஆண்டாளை வளர்த்தாரு. அதாவது வளர்ப்பு தந்தைன்னு சொல்லும் பொழுது விஷ்ணு சித்தர்னு கூட நம்ம ஷார்ட்டா ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அந்த ஆண்டாளினுடைய வளர்ப்பு தந்தை யாரு? விஷ்ணு சித்தர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது விஷ்ணு சித்தர்ங்கிறது யாருடைய இயற்பெயரு? பெரியாழ்வாருடைய இயற்பெயர்னு சொல்றோம். இந்த ஆண்டாள் வந்து துழாய் வனத்துலதான் இருப்பாங்க. அந்த துழாய் வனத்துலதான் கண்டெடுத்தவர் யாருன்னு கேட்டா பெரியாழ்வார். நந்தகம் என்னும் திருமாலுடைய வாளின் அம்சம் யாருன்னு கேக்குறாங்க. அப்ப திருமாலுடைய வாள் எதுன்னு கேட்டா நந்தகம்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதே சமயம் அந்த வாளினுடைய அம்சமாக பிறந்தவங்க தான் யாருன்னு கேக்குறாங்க, பேய் ஆழ்வார். சரிங்களா? இந்த பேய் ஆழ்வார் தான் நந்தகம் என்னும் வாளினுடைய அம்சம். இந்த பேய் ஆழ்வார் கிணற்றில் பிறந்தவர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது பாழடைஞ்ச கிணத்துக்கு போகாத, அங்க பேய் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். தமிழ் இலக்கிய வடிவம் கொடுத்தது யாருன்னு கேக்குறாங்க. அதாவது பிள்ளை தமிழ் இலக்கியத்தினுடைய முன்னோடின்னு நம்ம சொல்லுவோம். இந்த பிள்ளை தமிழ் எடுத்துக்கிட்டீங்கன்னா குமரகுருபரர் பாத்தீங்கன்னா 17ஆம் நூற்றாண்டுல மிக முக்கியமா அதை ஃபேமஸ் ஆக்கியிருப்பாரு. மதுரை மீனாட்சி அம்மைக்கு வந்து பிள்ளை தமிழ் எழுதியிருப்பாரு. அதுல பாத்தீங்கன்னா பிள்ளை தமிழ் மிக ஃபேமஸா சொல்லப்படும். பிள்ளை தமிழ் வந்து 10 பருவங்கள் கொண்டதுன்னு நம்ம படிச்சிருப்போம். ஆண்பால் பிள்ளை தமிழ், பெண்பால் பிள்ளை தமிழ்னு படிச்சிருப்பீங்க. ஆனா இங்க பெரியாழ்வார் வந்து முன்னோடின்னு சொல்லப்படுறாங்க. ஏன்னா இவர் கிபி 9ஆம் நூற்றாண்டுல என்ன பண்ணிட்டாரு, பெரியாழ்வார் வந்து பிள்ளை தமிழ்னு ஒரு இலக்கிய வடிவத்தை கொண்டுட்டு வந்தாரு. கண்ணனுக்கு பிள்ளை தமிழ், கண்ணனுக்கு பிள்ளை தமிழ் பாடிய ஆழ்வார் யாருன்னு கேக்குறாங்க, பெரிய ஆழ்வார். ஏன்னா பெரிய ஆழ்வார் தான் பிள்ளை தமிழ் இலக்கியத்துக்கு வந்து முன்னோடின்னு நம்ம சொல்றோம்.
சாமதான பேத தண்டம் என்ற அமைப்பில் அம்புலிங்கிற பருவத்துல பாத்துங்க, அம்புலி பாடும் முறையில எப்படி பாடுறாருன்னா அம்புலிய சாமதான பேத தண்டம் என்ற அமைப்பில் அம்புலி பாடுறாரு. இது அம்புலிங்கிறது பிள்ளைத்தமிழ்ல ஒரு பருவம் தான். இந்த அம்புலி பாடுவதில் சாமதான பேத தண்டம் என்ற அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியது யாருன்னு தான் அந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. பெரியாழ்வார். பெரியாழ்வார் பிள்ளைத்தமிழினுடைய முன்னோடின்னு சொல்லப்படுறார். கண்ணனுக்கு தாலாட்டு பாடி இருக்கிறாரு. அதாவது இந்த கண்ணன் தாலாட்டை தான் நம்ம வந்து பிள்ளை தமிழ்னு கூட சொல்லலாம். அப்ப அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம், பிள்ளை தமிழுக்கு முன்னோடி பெரியாழ்வார்னு தெரிஞ்சிச்சு. அதாவது இந்த கண்ணன் தாலாட்டுல பெரியாழ்வார் என்ன பண்றாரு அப்படின்னா, ஆல்ரெடி நமக்கு தெரியும் பெரியாழ்வார் வந்து ஆண்டாளுடைய வளர்ப்பு தந்தை அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். இங்க வந்து ஒரு வளர்ப்பு தாயாக இவரை அவரே எண்ணிக்கிட்டாரு. யாருக்கு வளர்ப்பு தாய்னா கண்ணனுக்கு வந்து ஒரு வளர்ப்பு தாய் யாரு? நேச்சுரலா சொல்லணும்னா யசோதை வந்து வளர்ப்பு தாய். அந்த யசோதைங்கிற அந்த வளர்ப்பு தாய்ங்கிற இடத்துல பெரியாழ்வார் போய் உட்கார்ந்துகிட்ட மாதிரி இப்ப வளர்ப்பு தாயாக தன்னை கருதி கொண்டு கண்ணனுக்கு தாலாட்டு படுற மாதிரி இருந்தவர் தான் பெரியாழ்வார்னு சொல்லி சொல்றோம். இப்போ கண்ணனுக்கு தாலாட்டு பண்ணாரு பெரியாழ்வார்னு சொல்றோம். இப்ப குலசேகர ஆழ்வார்னு ஒருத்தரை படிச்சிருப்பீங்க தெரியுமா? அந்த குலசேகர ஆழ்வார் அவர் வந்து ராமன் இருக்கார்ல, ராமனுக்கு வந்து தாலாட்டு பாடுவாரு. அதையும் முக்கியமா தெரிஞ்சுக்கோங்க. டைம் எவ்வளோ? கோவிலில் மறைந்து போன திருமாலின் சிலையை மீண்டும் தோன்றுவதற்காக, மறைந்த திருமால் சிலையை மீண்டும் தோன்றுவதற்காக பாடிய ஆழ்வார் யாருன்னு கேக்குறாங்க. பெரிய ஆழ்வார். இந்த பெரியாழ்வார் தான் திருமாலின் சிலை மீண்டும் தோன்ற பாடியவர். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். இந்த பாடல் பாத்தீங்கன்னா யார் பாடுனதுன்னு சொல்லி கேக்குறாங்க. பெரியாழ்வார்னு சொல்லி சொல்றோம். சரியா? இந்த திருப்பல்லாண்டு பாடினது யாரு? வைணவத்துல திருப்பல்லாண்டு பாடினது யாருன்னு கேட்டாக்க பெரியாழ்வார்னு சொல்லுவோம். சைவத்துல பல்லாண்டு பாடினது சேந்தனர் பல்லாண்டுன்னு சொல்லியிருக்கோம். முதல் ஆழ்வார்கள்ல பொருந்தாத ஆழ்வார் தான் யாருன்னு இந்த இடத்துல கேள்வி கேட்கிறோம். அந்த முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல பொய்கை ஆழ்வார் வருவாரு, ரெண்டாவது பூதத்தாழ்வார், மூன்றாவது பேய் ஆழ்வார்னு சொல்லுவோம். இந்த மூன்று பேரை தான் வந்து முதல் ஆழ்வார்கள்னு சொல்லுவாங்க. இதுல பொருந்தாதது யாரு அப்படின்னு கேட்டா பெரியாழ்வார் வந்து பொருந்தல. முதல் ஆழ்வார்கள் மூவரும் திருவல்லிக்கேணியில் யாரை சந்திச்சாங்கன்னு கேக்குறாங்க. திருவல்லிக்கேணியில் திருமழிசை ஆழ்வாரை சந்திச்சிருக்கிறாங்க. அந்த சூரியனையும் பருப்பொருளையும் விளக்காக ஏற்றியவர் யாருன்னு கேக்குறாங்க. சூரி பருப்பொருள் பொய்கை ஆழ்வார். சரிங்களா? சூரி பரு பொய் சொல்றான், சூரி பரு பொய் சொல்றான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது ஞானத்தையும் நுண்பொருளையும் விளக்காக ஏற்றியவர் யார்? ஞானம் நுண்ணிய பூதம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஞானத்தையும் நுண் பொருளையும் விளக்காக ஏற்றியவர் பூதத்தாழ்வார். பொறுத்துக கொடுத்திருக்காங்க. முதல்ல பொய்கை ஆழ்வார், ரெண்டாவது பூதம், மூன்றாவது பேய் ஆழ்வார், நான்காவதா திருமழிசை கொடுத்திருக்காங்க. இந்த முதலாம் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி, நான்காம் திருவந்தாதின்னு கொடுத்திருக்காங்க. அதாவது நான்காம் திருவந்தாதி மட்டும் நான்முகன் திருவந்தாதின்னு சொல்லி சொல்லப்படுது. இதுல யார் யாருன்னு சொல்லி பொருத்தி பார்ப்போம். எடுத்த உடனே யார் வரணும்? பொய் தான் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பேசுறோம், ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்ப பொய்கை ஆழ்வார் அப்படின்னு சொல்லும் போது இது முதலாம் திருவந்தாதி. இப்ப ரெண்டாவது வந்து பூதம், ரெண்டு பக்கமும் வலது கையில ஒரு பூதம், இடது கையில ஒரு பூதம் நிக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்ப பூதத்தாழ்வார் வந்து இரண்டாம் திருவந்தாதி. அப்ப பேயாழ்வார் முப்பேய், அது எப்படி சொல்லியிருக்கோம்? முப்பேய் என்று நம்ம சொல்லியிருக்கோம். இதை வந்து மூன்றாம் திருவந்தாதி இவங்க. அடுத்து திருமழிசை, எப்படி இசை, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான்கு திசையும் இசை, அதாவது நான்காம் திருவந்தாதி நான்முகன் திருவந்தாதி தான் திருமழிசை ஆழ்வார். சிறப்பு பெயர்கள் கொடுத்திருக்காங்க. இந்த பக்கம் ஆழ்வார்கள் கொடுத்திருக்காங்க, அதை பொருத்தி பார்ப்போம். பட்டர் பிரான் என்று அழைக்கப்படுறவர் யாரு? பட்டர் பிரான் பெரிய ஆழ்வாரை தான் நம்ம சொல்றாங்க. இந்த இடத்துல பெரிய பட்டர்ஃபிளை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, சடகோபர், இதுக்கு வந்து நம்ம ஆழ்வார், நம்மளோட சட அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சடகோபர் என்று நம்மாழ்வார் அழைக்கப்படுறாரு. இப்ப நம்மாழ்வாரினுடைய சீடர் யாருன்னு கேக்குறாங்க. நம்மாழ்வாரினுடைய சீடர் மதுரகவி ஆழ்வார். அடுத்து கலிநாடன் என்றும் கலிகன்றி என்றும் அதே போல கலிநாடன் என்றும் ஆதி நாடன் என்றும் அழைக்கப்படுபவர் யாரு? நாடன் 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 என்று அழைக்கப்படுவர் மங்கை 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 ஆழ்வார் தான், திருமங்கை ஆழ்வார்.